உலகத்தின் முடிவு இயேசுவின் இரண்டாவது வருகைக்கு முன் தேவன் ஏழு முத்திரைகளுடைய சுவடியை யோவானுக்கு வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொரு முத்திரையும் திறந்தபோது கடைசி நாட்களின் நிகழ்வுகள் அடுத்தடுத்து காண்பிக்கப்படுகின்றன. முதல் முத்திரை வெண்குதிரை. யோவான் ஒரு வெண்குதிரையை காண்கிறார். அதன் மேலே ஒரு வீரர், அவனிடம் ஒரு அம்புக்கோலும் கீரீடமும் உள்ளது. அவன் வெற்றி பெறுகிறான். இந்த யுத்தங்கள் வெற்றிக்காக போராடும் அரசர்கள் என்று கருதப்படுகிறது. இரண்டாவது முத்திரை அந்த சிவந்த குதிரை. ஒரு சிவப்பு நிற குதிரை தோன்றுகிறது. இதன் மேலே இருக்கும் வீரன் போரும் கலவரமும் உருவாக்குகிறான். மனிதர்கள் ஒருவரையொருவர் கொல்வார்கள். இது உலகளாவிய யுத்தங்களை குறிக்கிறது. மூன்றாவது முத்திரை கருங்குதிரை. கருங்குதிரை மேலே ஒரு வீரன் இருக்கிறான். அவன் தராசு ஏந்தி இருக்கிறான். ஒரு மூட்டை கோதுமை மூன்று மூட்டை அரிசி ஒரு தினாரத்திற்கு விற்கப்படும் என்று அறிவிக்கப்படுகிறது. இது பஞ்சம், உணவின்மை, பொருளாதார நெருக்கடி என்பவற்றை குறிக்கிறது. நான்காவது முத்திரை மஞ்சள் குதிரை. இது பாழடைந்த இறந்தவரின் நிறத்துள்ள குதிரை. மரணமும் பாதாளமும் அதை பின்தொடர்கின்றன. உலகத்தில் நோய், பசிப்பு, புற்றுகள், இறப்பு அதிகரிக்கும். இது உலகளாவிய மரணங்களை குறிக்கிறது. ஐந்தாவது முத்திரை பாதிக்கப்பட்ட விசுவாசிகள். முன்னர் கொல்லப்பட்ட விசுவாசிகளின் ஆத்துமாக்கள் தேவனுடைய சிங்காசனத்தின் கீழ் இருக்கின்றன. அவர்கள் நீதிக்காக அலைகிறார்கள். இயேசுவின் பேரில் சாட்சியாக இருந்தவர்களுக்கு விண்ணில் வெள்ளை ஆடைகள் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் சிறிது காலம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று கூறப்படுகிறது. ஆறாவது முத்திரை பெரிய நிலநடுக்கம். சூரியன் இருளாகிறது, சந்திரன் இரத்தம் போன்றதாக மாறுகிறது. நட்சத்திரங்கள் விழுகின்றன, நிலநடுக்கம் ஏற்படுகிறது. அரசர்கள், பணக்காரர்கள் எல்லோரும் பொறியற்றுப் போகிறார்கள். இது இயேசுவின் இரண்டாவது வருகைக்கு முன்பான மிகப்பெரிய அசம்பாவிதங்களை குறிக்கிறது. ஏழாவது முத்திரை நீ அமைதி மற்றும் ஏழு காற்சங்கிலிகள். பரலோகத்தில் முப்பது நிமிடங்கள் மௌனம் நிலவுகிறது. ஏழு தேவதூதர்கள் காற்சங்கிலிகளை அடிக்க தயாராகிறார்கள். இது இறுதி தீர்ப்புகளுக்கு வழிவகுக்கும். முடிவுரை: ஏழு முத்திரைகள் என்பது கடைசி காலங்களில் நடக்கும் நிகழ்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு தீர்க்க தரிசனம். மனிதன் தேவனை மறப்பதாலும் பாவம் நிரம்புவதாலும் இந்த உலகம் ஒரு முடிவுக்குப் போகிறது. ஆனால் இயேசுவை பின்பற்றும் மக்களுக்கு தேவன் பாதுகாப்பு தருவார்.